மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே அனுஷ நட்சத்திரம், மகா பெரியவாவுடைய நட்சத்திரம். நாளைக்கும் இருக்குது மகா பெரியவாவுடைய அனுஷ நட்சத்திரம். நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு செய்யுங்க. இல்லை இன்னைக்கு சாயந்தரம் செய்ய முடிஞ்சாலும் இன்னைக்கு சாயந்தரம் செய்யுங்க. கண்டிப்பாக மகா பெரியவாவுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு பக்தருடைய வாழ்க்கையில் மகா பெரியவா செஞ்சதை தான் இன்னைக்கு சொல்ல போகிறோம். ஒரு பக்தர்னா ஒரு தீவிர பக்தர்னு வச்சுக்கோங்களேன். வேற யாரையுமே கும்பிட மாட்டார், மகா பெரியவா மட்டும்தான் கும்பிடுவார். அவங்க வீட்டில் மகா பெரியவாவுடைய ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் அவருடைய சிலைகள் வச்சுருப்பார். அவர் என்ன பண்ணணும்னாலும் மகா பெரியவாட்ட வந்து கேட்பார். மகா பெரியவா செய்யுன்னு சொன்னால் செய்வார், செய்யாதன்னு சொன்னால் செய்ய மாட்டார். அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, செய்யாத வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை பற்றி யோசிக்க கூட மாட்டார். அப்படி ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தீவிர பக்தர்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்டவர் ஒரு நாள் வந்து எனக்கு அமெரிக்காவில் வேலை கிடச்சிருக்கு பெரியவா, நான் போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கேட்குறார் பெரியவா கிட்ட. பெரியவா அப்படியே இழுத்தாங்க. இழுத்துட்டு வேண்டாம் நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பெரியவா அமெரிக்காவில் வேலை அப்படின்னு இழுக்கணும்னு அவருக்கு தோணுச்சு. வேண்டான்னு சொல்கிறனோ இல்லையோ, சரி அதோட நிறுத்திட்டு அப்புறம் அவர் பாட்டுன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். வேற ஒரு கம்பெனியில் அவருக்கு நம்ம சென்னையிலே வேலை கிடச்சிது. சென்னையிலே அவர் வேலை பார்க்க ஆரம்பித்தார். திரும்ப சென்னையில் அவர் வேலை பார்க்குற கம்பெனி மூலமாகவே அவருக்கு கனடா போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. உடனே அந்த வாய்ப்பையும் தூக்கிட்டு வந்து பெரியவாட்ட கேட்குறார். பெரியவா, இப்போ எனக்கு வந்து கனடா போகிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு, நான் போகட்டுமா வேண்டாமா? கம்பெனி மூலமாக கிடச்சிருக்குன்ற, சரி போயிட்டு வா, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்கிறார் பெரியவா. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, கனடா கிளம்பி போயிடுறாரு. அங்கே வந்து அவருடைய கம்பெனி இருக்கிற இடத்துக்கும் அவர் இருக்கிற அவர் தங் வாடகைக்கு தங்கி இருக்கிற இடத்துக்கும் ரொம்ப தூரம் இருக்குது. கம்பெனிக்கு பக்கத்தில் வீடுகள் நிறைய இல்லை, அதனால் அவருக்கு இடமும் கிடைக்கல. அதனால என்ன பண்ணுறாரு அவர், ஒரு ஒரு வீடு வந்து கட்டிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு இடம் வாங்கி அங்கே கட்டுறதுக்கு பார்க்குறாரு. கட்டுறாரு. ஒரு இன்ஜினியர் கிட்ட விட்டு தான் கட்டுறாரு. அது என்னென்னா, ஒரு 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 குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் அவங்க வந்து இடம் கொடுத்துருக்காங்க அவருக்கு. கொடுத்த உடனே அவர் வந்து சொல்லிடுறாரு, இந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளார எங்கள் வீடு முடிஞ்சிரும், நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிடுறார். வீடு நான் காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர்கிட்ட சொல்லிடுறார். ஆனால் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, அந்த இன்ஜினியருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்க போட்ட பிளான் படி மூணு மாசத்துல கட்டலை. அவர் வீடையும் காலி பண்ணி கொடுத்தாகணும், அவங்க வந்து கேட்கவும் முடியாது. திரும்ப வேற ஒரு இடம் பார்க்கணுன்னா அதுவும் கஷ்டம். தவிச்சு போயிடுறார் மனுஷன். என்ன பண்ணுறது, அவருக்கு வேலையில் கவனமே இல்லை. பெரியவான திரும்பி பெரியவாக்கிட்டே வரவும் வந்து கேட்கவும் முடியாது. பெரியவா படத்தை வச்சுட்டு மனுஷன் ஒரு ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட அவ்வளோ ஒரு அழுகு அவருக்கு. பெரியவா எனக்கு எப்படியாவது முடிஞ்சிடணும், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு இல்லை வேற இடமாவது கிடைக்கணும், அப்படி ஒரு கஷ்டத்தில் அவர் வந்து அழறார். உடனே பெரியவா என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த இன்ஜினியருடைய கனவுல போய், அவன் என்னுடைய தீவிர பக்தன், அவனுக்கு நீ இந்த மாதிரிலாம் தொல்லை கொடுக்கக்கூடாது, சொன்ன நேரத்தில் அவனுக்கு வீட்டை வந்து முடிச்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டிட்டு போயிட்டார். ஆனால் இவருக்கு அது தெரியாது. இவர் என்ன பண்ணுறாருன்னா, திரும்பி போய் இன்ஜினியரை பார்க்குறாரு. உடனே இன்ஜினியர் என்ன பண்ணுறாருன்னா, வேலையை ஆரம்பித்து செய்கிறாரு. இவருக்கு ஒன்றும் புரியல, எப்படி இது நடந்துச்சு. சரி சரி நமக்கு வேலை நடந்தால் சரி அப்படின்னுட்டு அந்த பக்தர் வந்து அவர் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். கரெக்டாக அந்த டைம் வரும்போது முடிச்சு கொடுத்துடுறாரு. முடிச்சு கொடுத்த உடனே அவர் கிரகப்பிரவேசம் மாதிரி சும்மா அங்கே செய்யணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது இவர் என்ன பண்ணுறாருன்னா, பெரியவாவுடைய படத்தை உள்ளே எடுத்துகிட்டு வர்றார். புதுசாக ஒரு படம் வாங்கி வீட்டுக்குள்ளார முதல்ல பெரியவாவுடைய படத்தை எடுத்துக்கிட்டு வர்றாரு. வந்தோடனே அந்த இன்ஜினியர் கேட்குறார், who is that old man அப்படின்னு. இவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுச்சு, என்ன நீ பேசுகிற அப்படின்னு இவர் இவருடைய இதில் அவர் திட்டிட்டார். திட்டிட்டு, இவர் தான் என்னுடைய கடவுள், இவர் தான் எனக்கு எல்லாமே, என்னுடைய அம்மா அப்பா எல்லாமே எனக்கு இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே அந்த இன்ஜினியர் சொல்கிறார், அந்த அந்த ஓல்டு மேன் தான் என்னை வந்து தினமும் விரட்டி எடுத்து என்னை வந்து அந்த வீடை கட்டி முடிக்க வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த இன்ஜி அந்த பக்தருக்கு தெரியும், நமக்காக மகா பெரியவா போய் அவங்களுடைய இதில் செய்ய வச்சாங்க அப்படின்னு. நமக்கு அது தேவை, நமக்கு உடனே நடந்தாகணும் அப்படின்னா மகா பெரியவா கண்டிப்பாக நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்ச நாள் பொறுத்தாதான் உனக்கு அது நல்லது அப்படின்னாக்கா கொஞ்ச நாள் பொறுத்து உனக்கு பெரியவா செய்வாங்க. இது வந்து நிதர்சனமான உண்மை. நம்பிக்கையோட நீங்கள் மகா பெரியவாட்ட கோரிக்கை வைங்க. மகா பெரியவா உங்களுக்கு எந்த நேரத்தில் எப்போ எப்படி செய்யணுமோ அப்படி கண்டிப்பாக செய்வாங்க. நீங்கள் நாளைக்கு வச்சு பாருங்க உங்களுடைய கோரிக்கையை, கண்டிப்பாக செய்வாங்க. நம்ம நிறைய பேர் யோசிக்கிறோம், நம்ம கடவுள்கிட்ட பூஜையெல்லாம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோன்னு நமக்கு கடவுள் செய்யலையே அப்படின்னு. அதே இதை வந்து பக்தர் வந்து ஒருத்தர் மகா பெரியவாட்ட கேட்பார். கேட்கும்போது மகா பெரியவா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நீ ஹாஸ்பிட்டல் போகிற, நீ லைனில் உட்காந்துருக்கிற, உன்னுடைய இது வரும்போது, உன்னுடைய முறை வரும்போது திடீர்னு ஒருத்தவங்களுக்கு வந்து பாம்பு கடிச்சிருச்சு, இல்லை ரொம்ப முடியலைன்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க அப்படின்னா டாக்டர் யாரை பார்ப்பாங்க? எமர்ஜென்சி கேஸை பார்ப்பாங்க இல்லையா? உன்னால் தாங்கிக்க முடியுங்கிறதுனால தான் உன்னை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. உனக்கு எப்போ கொடுத்தா நல்லதோ அப்படிங்கிறதுனால தான் உன்னை வெயிட் பண்ண வைக்கிறாங்க. நீ வந்து தப்பாக நினச்சிக்க கூடாது கடவுளை அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா அந்த பக்தருக்கு சொல்வார். அதே தான் இங்கேயும் பெரியவா நமக்கு செய்ய வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக செய்வாங்க. நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கணும், இல்லை மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னா இந்த இதில் வரக்கூடிய இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு மலர் மருத்துவம் வந்து இண்டிவிஜுவலாக தான் சொல்லித்தருவேன். நிறைய பேருக்கு வந்து ஜூமில் பிரச்சனை வருது, நான் ஜூமில் சொல்லித்தரல, ஃபோன் கால்லேயே சொல்லித்தரேன். ரொம்ப எளிமையானது. தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அழகாக கற்றுக்கலாம் மலர் மருத்துவம். நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.